அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க, நாலு பல்லுங்க, ஒற்றை வண்டிக்கு தெளிவான பழக்கத்தோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான எருதுங்க. ஒற்றை வண்டிக்கு தான் போயிருக்குதுங்க, ரெட்டை மாட்டு வண்டிக்கு போனதில்லை. வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. யாருக்காவது ஒற்றை வண்டிக்கு தேவைப்படுது, இல்லை இதை வாங்கி இன்னொரு மாட்டை ஜோடி போட்டு நம்ம உழவு பழக்கத்துக்கோ வண்டிக்கோ தயார் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க டாப் கிளாஸான காளைங்க. நாலே பல்லுங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழமைப்பில் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு ஒற்றை வண்டி பழக்கம் உள்ள தெளிவான காளைங்க. விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பார்க்குறனாலும் நீங்கள் பார்க்கலாமுங்க. இதை நீங்கள் இரட்டை மாட்டு வண்டிக்கு பூட்டி பழக்கிறதும், இல்லை இதுக்கு ஜோடியாக நீங்கள் லம்பாடியோ இல்லை வேறு காங்கேயத்தையோ போட்டு பழக்கிறதும் நம்ம பழக்கிக்கணுங்க. இரட்டை மாட்டு வண்டிக்கு மட்டுங்க. ஒற்றை வண்டிக்கு தெளிவாக போகுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது வண்டியில் போகிற வீடியோ வேணுனாலும் நாளைக்கு எடுத்து அனுப்பப்படுங்க. தெளிவான காளை, விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். யாருக்காவது தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாமுங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புங்க, நல்ல கால் ஊக்கமுங்க. வண்டி வேலைக்கு பாரம் இழுக்கிறதுக்கு அருமையான காளைங்க. வச்சு ஓட்டுறவங்க பல்லு பாக்கியில் நல்ல தெளிவான காளையை நாலு பல்லு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்ட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி தரப்படுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வெளிநாடுகள்லையும் வெளியூர்கள்லையும் இருக்கிறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு முறை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்காம அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழிச்சு இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழலில் அந்த மாடோ கண்ணோ வேண்டான்னு சொல்லும்போது நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாத கன்றுகள்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளை கன்றுகள் வாங்கி வளர்க்கணும், நல்ல தெளிவான கன்றுகள் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நல்ல தெளிவான கன்றுகள், காங்கேயம் கன்றுகள், லோ பட்ஜெட்டில் ஜோடி இரண்டும் சேர்த்து விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தெளிவான கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரியான கன்றுகளை வாங்குறீங்க, அதற்கான என்ன தேவைக்காக வாங்குறீங்களோ அதற்கான மதிப்பு கூட்டல் கண்டிப்பாக செஞ்சு மீண்டும் மறு விற்பனை செய்யும்போது தான் நமக்கான லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே சமயம் விற்பனை செய்கிறதுக்குமான கால அவகாசம், அதாவது மாதங்கள் பார்த்து விற்பனை செய்யணுங்க. அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழாவுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யலாமுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு கொண்டு வந்து செய் விற்பனை செய்யலாம். நாமக்கல் மாவட்டத்தில் மன்னிக்கோங்க, சேலம் மாவட்டம் காளிப்பட்டி தேர் திருவிழாவுக்கு கொண்டு வரலாம். இங்கெல்லாம் காங்கேயத்தை அதிகமாக விற்பனைக்கு நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. நேரடியாக வந்து வாங்குறவங்களும் நிறையா இருப்பாங்க. என்ன டைமில் கொண்டு வந்து விற்கிறதுமோ அதற்கேற்ற மாதிரியான லாபமும் நமக்கு கூடுதலாக கிடைக்குங்க. ஜோடியோட விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க லம்பாடி ஜோடி காளைகள்ங்க. வண்டி உழவு பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. உயரம் வந்து இரண்டும் வந்து பதினைந்து புடி உயரம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வண்டி உழவு பழக்கத்துக்கு தெளிவாக போகக்கூடிய ரெண்டு பல் பெருவெட்டு லம்பாடி காளைகள்ங்க. ஜோடியாக லம்பாடி காளைகள் வாங்கணும், நல்ல பெருவெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ரெண்டு பல் பதினைந்து புடி உயரம் இருக்கக்கூடிய வண்டி உழவு பழக்கம் தெளிவாக போகக்கூடிய லம்பாடி காளைகளினுடைய விற்பனை விலை தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான லம்பாடி காளைகள்ங்க. நல்ல பயிர் கொம்பு ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. வேலைக்கு ரெண்டு தெளிவாக போகுங்க. இன்னும் நல்ல பெருவெட்டு ஆகுங்க. ஏன்னா ரெண்டு பல் இருக்குதுங்க. இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேர்ற வரைக்கும் மாடுகளினுடைய உடல் வளர்ச்சி எப்போவுமே இருக்குங்க. பழக்கத்துக்கு தெளிவாக இருக்குது. வாங்கி ஓட்டணும். நல்ல மழைப்பொழிவு அங்கங்கே இருக்குதுங்க. வாங்கி ஓட்டணும்னு நினைக்கிறவங்க தெளிவாக ஓட்டலாம். ஜோடியோட விலை தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு காளைங்க. அதாவது உடை அடித்தாச்சுங்க, இன்னும் காது அறுத்து காது வாட்டலை, இன்னும் பழக்கம் எதுவும் ஏற்படுத்தலைங்க, பல் போடலைங்க. தெளிவான ஒரு காராம்பசு காளை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. எட்டு பால் பல்லு தான் தெளிவாக இருக்குதுங்க. வாங்கி நீங்கள் ரேஸுக்கோ வண்டிக்கோ உழவுக்கோ பயன்படுத்துகிறவங்க காதறுத்து காது வாட்டி பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாமுங்க. இன்னும் பழக்கம் ஏற்படுத்தலை, காஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருக்குங்க, அதாவது உடையடிச்சிருக்குதுங்க. இனவிருத்தி பண்ண முடியாது. மற்ற பயன்பாடுகளுக்கு ஏற்ற தெளிவான காளைங்க, நல்ல பெருவட்டான காளைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இதற்கு ஜோடியாக நீங்கள் மயிலை, செவலை, காரி, லம்பாடி எது வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். நல்ல தெளிவான கூரான காளை, நல்ல சூட்டிப்பு, வண்டி உழவு ரேஸுக்கு எது எல்லாத்துக்கும் ஏற்ற காளைங்க. பழக்கம் இல்லைங்க, பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப அதை மாற்றிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு பிள்ளை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை கறக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பிள்ளை மாடு வேணும், காங்கை மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், சினை உத்தரவாதத்தோடு வேணும், கால் அணைக்காமல் வேணும், அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. சினை எட்டு மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரெண்டு ஒன்றை தெளிவாக கறக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட்டோட அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க.